புதுப்பட்டி Jallikattu சும்மா அதிருது. தொட்டு பார், அழகுடா, அற்புதம்டா, அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாத, நல்லா படி. காலையும் சூப்பர், வீரரும் சூப்பர், விட்டுறாத, நல்ல முயற்சி. ஏ காலை கட்டாத தம்பி, காலை கட்டாத, வீரரா காலை கட்டாத, காலை பின்னாடி தூக்கிக்க. வீரரா காலை பார்த்தலாம், விட்டுறாத, நல்லா படி. வீரர் சூப்பர், காலையும் சூப்பர். ஒரு படி மட்டும் அதிகாரி வேங்க சிறு சிறப்பாக குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் சைக்கிள். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். மாடு ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் என்ன அதிகாரி வேங்க சிறு சிறப்பாக ஒரு சைக்கிள். அவனியாபுரம் பி பி எம் வினோத் மாடு. ஆனால் அதிகாரி வேங்க சிறு சிறப்பாக ஒரு சைக்கிள். தொட்டு பார், பறக்க விடுது. மாடு சூப்பர் மாடு, பி பி எம் வினோத் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அதன் தமிழ்நாடு Jallikattu வீரர் இளைஞர் பேரவையினுடைய மாநில தலைவர் ஆனால் குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்கும் ஒரு dressing table. Amman Kurichi Sathya brothers மாடு மாறன், மாறன் புரிஞ்சுப்பார். ஆத்தாரியாந்து தரமான கால அருமையான மாடு, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். சக்தி மாடு அதிகாரி வேங்கை சேரி பிரதர்ஸ் சிறப்பாக குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு சைக்கிள். ஜி ஆர் ராமமூர்த்தி என்போடு வருவர்கள் வரவேற்கின்றோம். தாப்பநாயகப்படி சிந்து மாட்டு ஒரு மேலே எஸ் சி ரோஸ் மிராஸ் மாடுப்பான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ஆள் மட்டும் பிடிச்சி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆத்தாடி வாடா வாடான்னு பின்னாடி அவனுக்கு ஒண்ணுமே தெரியலங்க. மலை மாடு மாதிரி எந்திரிச்சு போயிட்டு இருக்கானே, இப்ப தெரியாதுரியா. புடி செல்லாது, வெளியே போய் புடி. அடிக்கல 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 இல்ல தம்பி, அவர் சொல்லதானே செஞ்சாரு, அடிக்கல. மாடு வெற்றி பெற்று வாடா. புகழ் பெற்ற புதுப்பட்டி Jallikattu சும்மா அதிருது. தொட்டு பார், அழகுடா, அற்புதம்டா, அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாத, நல்லா படி. காலையும் சூப்பர், வீரரும் சூப்பர், விட்டுறாத, நல்ல முயற்சி. ஏ காலை கட்டாத தம்பி, காலை கட்டாத, வீரரா காலை கட்டாத, காலை பின்னாடி தூக்கிக்க. வீரரா காலை பார்த்தலாம், விட்டுறாத, நல்லா படி. வீரர் சூப்பர், காலையும் சூப்பர். ஒரு படி மட்டும் அதிகாரி வேங்க சிறு சிறப்பாக குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் சைக்கிள். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். வீரர் ஜெயிச்சார். அடுத்து அடுத்து இந்த மாட்டை ஓட்டிட்டு போவானே. அடுத்து மதுரை மாவட்டம் Jallikattu சாம்பான் வக்கீல் திருப்பதி சார்பாக வீரபாண்டி புதூர் எஸ் கே செல்வம் மாடு சக்தி மாடுப்பா. வீரபாண்டி புதூர் எஸ் கே செல்வம் சக்தி மாடு. புரிஞ்சு பார், தொட்டு பாரு, வீரரா காலன்னு பார்த்தலாம். சக்தி வீரபாண்டி புதூர் செல்வம் சக்தி மாடுப்பா. தொட்டு பார். வாடா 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 தங்க பிள்ளை வாடா, மயிலக்கால நீ கிளம்புடா சாமி.
விழா கமிட்டி எல்லாம் பரவாடி பாப்பா, பரவாடி பாப்பா.
வர்ற மாட்டுக்கு அதிகாரி வேங்கை சேர பிரதர்.